அருமையான தேவ பிள்ளைகளே பேசு கருசு நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நாளிலே அருமையான தூத்துக்குடி மாவட்டத்திலே லாத்திக்குளம் என்ற ஊர் அருகில் உள்ள ஆச்சாங்கரை என்ற திருச்சபையில திருச்சபையிலிருந்து உங்களோடு பேசுகிறேன் தேவப்பிள்ளைகளே நாம் பேசுகிற இந்த நாளில் நல்ல மழை நல்ல மழை பற இருக்கிற சின்ன சின்ன தண்ணீர் தேங்கி இருக்கும் அந்த கம்மா எல்லா இடத்துலயும் நல்ல தண்ணி நிரம்பி இருந்தது பாருங்க இந்த சந்தோஷம் ஆம்பெரியமானவர்களே இதைதான் தேவன் உங்களுக்கும் செய்கிறார் உபாகமும் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வருஷ மணிக்கும் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனி ரெண்டாம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது ஏற்ற காலத்திலே மழை பெய்யும் எங்களை கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசி ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் தமது நல்ல வானத்தை நீங்கள் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் நீங்களோ கடன் வாங்காதிருப்பீர்கள் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களுக்கும் செய்து ஏற்ற வேளையிலே உங்கள் வாழ்வில் பெய்ய வேண்டிய ஆசிர்வாத மழை பெய்து உங்களையும் சம்பூர்ணம் வரைய செய்வா இயேசுவின் நாமத்தில் அமேன் அன்புள்ள பரம தகப்பனே கத்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அண்டவரே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனோட பிள்ளைகளுக்காய் நாம் ஜபிக்கிறோம் ஆண்டவர் இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர் நாங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாங்கள் தேவன் தேவனுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றும்படி எங்கள் மூலமாய் பிறர் தேவனுடைய கிருவையை பிறருடைய ரட்சிப்பை கண்டுகொள்ளும்படி எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே அதுதான் எங்களுடைய ரட்சிப்பின் நோக்கம் எப் இந்த நாளிலே அந்த ரட்சிப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அண்டவரே எங்களை தகுதிப்படுத்ததா நீர் எங்களோடு இருக்கிறீர் எங்களை பரிசு தாவினால் நிரப்பியிருக்கிறீர் ஆண்டவரே இந்த நாளிலே இந்த சத்தியத்தை உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து கொண்டு அண்டவரே நீர் அவர்களோடு இருக்கிறபடினாலே அவர்கள் உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற தங்களை அர்ப்பணிக்கட்டும் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தரையும் நீர் எடுத்து ஆண்டவரை பயன்படுத்துங்க ஒரு யோசேப்பை ஒரு தானியலை ஒரு பவுலை பேதுருவை எடுத்து பயன்படுத்தி ஆண்டவரே நீர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தது போல் உம்முடைய பிள்ளைகளையும் எடுத்து பெரிய பயன்படுத்தி பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்குள் இருக்கிற தாழ்வு மனப்பான்மையெல்லாம் இன்றோடு அகன்று போவதாக தகுதி இல்லை என்ற நினைப்பில் அகன்று போய் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற சிந்தையில எழும்பி பிரகாசி கேட்டோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே